சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன் முன்னால் கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியானது என் குழந்தை நீ கவனமாக கவனிக்க வேண்டிய செய்தி. உன்னுடைய உணர்வுகளை பந்தாடிய நேரம், உன்னுடைய எண்ணங்களுக்கு உயிர் கொடுக்காத நேரம், இது போன்ற விஷயங்கள் சில நேரங்களில் சிலரது வாழ்க்கையில் நடந்துவிடும். அப்படித்தான் உன் வாழ்க்கையிலும் நடந்திருக்கின்றது. உன்னுடைய உணர்வுகளையும் எண்ணங்களையும் மதிக்காமல் உனக்கு காயங்களை கொடுத்து விட்டார்கள். இந்த சாயப்பா உன் முன்னால் நின்று உனக்கு எதையும் சொல்லிவிட வேண்டி வருகின்ற இந்த காலங்களில் என் குழந்தை, நீ எக்காரணத்தை கொண்டும் இந்த தருணங்களை விட்டு விடாதே. அப்பா உனக்காக என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதையெல்லாம் நான் அந்தந்த நேரத்தில் சரியாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற இந்த தருணம் இப்பொழுது உனக்கு என்ன கிடைக்கிறது என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். என் அன்பு குழந்தையே, செய்வினை மருந்து ஒன்று உன் குடும்பத்தையே ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்றது. நீ தைரியமாகவும் கவனமாகவும் இருக்க வேண்டிய நேரம் இது. என்ன செய்ய போகிறோம், ஏது செய்ய போகிறோம் என்பதனையெல்லாம் உணர்ந்து என் குழந்தை நீ மிக தெளிவாக இருக்க வேண்டிய காலம் இது. அப்படி என்ன நடந்துவிட்டது, நம்மை சுற்றி இந்த வாழ்க்கை நமக்கு என்ன கொடுத்து விட்டது என்று சொல்லி நீ கலங்கிக் கொண்டிருக்கும் இந்த நேரம் உன் அப்பா உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்னவென்று நீ கவனமாக கவனித்து விட்டாயானால் அது போதும். இனி உனக்கு நடப்பது எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன் அப்பாவின் முன் நின்று உனக்கு நான் சொல்லக்கூடிய இந்த விஷயம் அத்தனையும் உனக்கு சரியாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். உன்னோடு நான் எதையுமே உனக்கு சொல்லிவிட நினைக்கின்ற இந்த நேரம் எல்லா இடத்திலும் என் குழந்தை நீ எதையுமே எண்ணிக்கொண்டு வருந்திக் கொண்டிருக்காதே. செய்வினை மருந்து என்று சொன்னவுடன் மனம் பதற்றம் அடைகிறதல்லவா? அப்படி எப்படி நடந்திருக்கும், இதை செய்தது யார், உனக்கு எப்படி இதை கொடுத்தார்கள் என்பதனையெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மருந்து என்பது ஒருவரின் உடலுக்குள் சென்று செய்யக்கூடிய வேலைகள். உன்னுடைய உடலுக்குள் அனுப்பப்பட்டது எப்படி என்பதனை உனக்கு இந்த அப்பா இன்று சொல்லியே தீர வேண்டும். நம்பியவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை கட்டாயமாக என் குழந்தை நீ இன்று உணர வேண்டும். உன் அப்பா உனக்காக வருகின்ற இந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். மன தெளிவோடு அத்தனையும் என்னவென்று என் குழந்தை நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். நான் இருக்கும் இந்த நேரத்தை நான் உனக்கு உறுதிப்படுத்துவதற்கு காரணம், உன் வாழ்க்கையில் இப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு எடுக்கக்கூடிய திறமை உன் அப்பா எனக்கு இருக்கிறது என்பதுதான் அப்பா உண்மை. அப்பா நினைத்தால் உன் வாழ்க்கையில் எதையும் என்னால் சாதித்துவிட முடியும் என்பதனால்தான் இந்த அப்பாவின் முன் நின்று உனக்கு கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றிலும் இந்த வாழ்க்கை உனக்கு மிக சரியான புரிதலை எப்பொழுதும் கொடுக்கும் என்பதனால்தான் இனி எதுவென்றாலும் நாம் வாழ்க்கை நமக்கு என்று நமக்கு தர நினைக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை தேடி வரும் காலம். உனக்கு இந்த அப்பாவின் முன் நின்று சொல்லக்கூடிய விஷயங்கள் பல உன்னை மேம்படுத்தி கொண்டே இருக்கும். அப்பாவிற்கு தெரியும் என் குழந்தையின் வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, என் குழந்தைகள் ஏன் இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து கொண்டிருக்கிறது என்று. என் அன்பு குழந்தையே, சில நாட்களாகத்தான் உன் வீட்டிற்குள் நடக்கின்ற பிரச்சனைகளை சமாளிக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றாய். குடும்பத்திற்குள் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைமை, எல்லோரும் எதையாவது ஒன்றை பேசிக்கொண்டு தேவையில்லாத விஷயங்களுக்கு சண்டை பிடித்து கொண்டு நிம்மதியில்லாமல் குடும்பத்தில் இருக்கின்ற பெரியவர்களை காயப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். இப்படி ஒரு நிலைமை வரும் என்று நாம் நினைக்கவில்லையே. நம் குழந்தைகள் ஒருவருக்கொருவர் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று தானே சிறு வயதிலிருந்தே இவர்களுக்கு எந்த பாகுபாடுகளும் காட்டாமல் இவர்களுக்கு நாம் கொடுக்கின்ற அன்பில் எந்த ஒரு வேறுபாடுகளும் காட்டாமல் கொடுத்து கொண்டிருந்தோம். ஆனால் இப்பொழுது இதை தாண்டி இவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையை எதிர்கொள்கிறார்களே என்று சொல்லி ஒவ்வொருவருக்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு குழந்தையே, இது போன்ற ஒரு நிலைமை வந்ததற்கான காரணம் நிச்சயமாக ஒன்றை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு சூழ்நிலை உன் வீட்டிற்கு வந்திருக்கவே கூடாது, ஆனால் வந்துவிட்டது. அப்படியானால் இனி இதிலிருந்து எப்படியாவது உன்னுடைய குடும்பத்திற்கான மாற்றத்தை கொண்டு வரத்தான் வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, இந்த அப்பா உனக்கு வேண்டியபடி எல்லாவற்றையும் உனக்கு நடத்துகின்ற காலம். நான் சொல்வது போல உன்னை சுற்றி நடக்கின்ற பல பிரச்சனைகளை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு அதிலிருந்து மீண்டு வர வேண்டும். எல்லா நிலையிலுமே என் குழந்தைக்கென இந்த அப்பா நான் இருக்கும் நேரம் அத்தனையிலும் உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வேண்டும். அப்பா உனக்கு வாழ்க்கை நடத்திட்ட பல விஷயங்களை சோதனைகளையும் நான் ஒவ்வொன்றாக அலசி ஆராய்ந்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்படிப்பட்ட மனிதர்களோடு உன் பழக்கம் இருக்கிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பட்ட மனிதர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நின்று உனக்கு எதையெல்லாம் சொல்கிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் நீ அனுபவித்த துன்பங்களும் இன்னல்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த எல்லா கஷ்டங்களும் போதும் போதும் என்று சொல்கின்ற அளவிற்கு உனக்கு இருந்திருக்கிறது. இதனால் வரையிலும் உன்னை எப்படியெல்லாம் இந்த மனிதர்கள் காயப்படுத்தினார்கள், எப்படியெல்லாம் உன்னை துன்பப்படுத்தினார்கள் என்பதனை நான் அறிவேன். ஆனால் இப்பொழுது நல்லபடியாக பேசுவதும் என்னவோ உன் மீது அக்கறை கொண்டவர்கள் போல இருப்பதும் தான் இந்த அப்பா அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நான் பலமுறை உனக்கு சொல்லி இருக்கின்றேன், இவர்களோடு நெருக்கம் கொள்ளாதே, இவர்களின் எண்ணங்கள் சரியானது அல்ல, இவர்கள் எப்பொழுதும் யாருக்கும் எந்த நல்லதையும் நடத்தி விடுபவர்கள், எப்பொழுதுமே ஒருவருக்கு கெடுதலைத்தான் இவர்கள் செய்வார்கள் என்று என் குழந்தை நான் சொல்லியும் நீ மீண்டும் அவர்களை உன்னுடைய வாழ்க்கைக்குள் எடுத்து வருகிறாய் என்றால் அதற்கு உன்னையும் குறை சொல்லிவிட முடியாது. அவர்களின் வார்த்தைகளை நீ அந்த அளவிற்கு நம்புகிறாய், அவர்கள் பேசுகின்ற விஷயங்களை எல்லாம் நீ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஏற்றுக்கொள்கிறாய். நீயும் என்னத்தான் செய்வாய், நமக்கு யாராவது பேச்சு துணைக்கு இருந்தால் போதும் என்று நீ நினைக்கின்றாய். அதுதான் உன்னை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நிலையிலும் உன்னை ஒவ்வொரு விஷயங்களிலும் மேன்மைப்படுத்தி கொண்டே இருப்பவன். எல்லா நாளிலும் உனக்கான விஷயங்களை ஒவ்வொன்றையும் நான் உனக்கு சரியென்று சொல்லித் தருபவன். அப்படி என்ன நடந்து விட்டது என் குழந்தைக்கு, இந்த வாழ்க்கை எதை கொடுத்து விட்டது என் குழந்தைக்கு என்று நீ நிச்சயமாக உணர வேண்டிய காலம். எல்லா நிலையிலும் நமக்கு சரியான ஒன்று நடக்கும் என்றால் நிச்சயமாக அதனை நாம் என்னவென்று எப்பொழுதும் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். மனதார நாம் ஏற்றுக்கொள்ளும் பல விஷயங்கள் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் நம்மை வேதனைப்படுத்தி விட்டதோ என்று சொல்லி நீ கலங்கக்கூடாது. அப்பா ஒவ்வொன்றையும் முன் நின்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி சொல்கின்ற காலம் என் குழந்தை அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ முறை நான் உனக்காக உன் முன்னால் வந்திருக்கின்றேன். ஆனால் இந்த மனிதர்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் இந்த அப்பாவை விடவும் வேகமாக இருக்கின்றது. உன்னை அழிக்க நினைத்த எண்ணத்தில் அவர்கள் ஒரு துளி அளவும் பின்வாங்குவதாக இல்லை. அப்பா உன்னை காப்பாற்ற 2 அடி எடுத்து வைத்தால் அவர்கள் உன்னை அழிக்க 4 அடி எடுத்து வைக்கிறார்கள். ஆக மொத்தம் இவர்கள் எப்படியாவது உன்னைத்தான் நினைத்த நிலைக்கு கொண்டு வந்துவிட வேண்டும் என்பதில் போட்டி போட்டு கொண்டு என் முன்னால் போராடி கொண்டிருக்கிறார்கள் அல்லவா? என் அன்பு குழந்தையே, தவறு செய்கின்றவர்களை தவறு செய்யும் நிலைக்கு நாம் அழைத்துவிடக் கூடாது. ஏன் தெரியுமா? நீயும் அவர்களுக்கு ஏற்றது போல ஒத்துழைப்பு கொடுத்திருந்தாயானால் நிச்சயமாக அவர்கள் அதற்கான சரியான நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பார்கள். எந்த ஒரு விஷயத்தை கொண்டு உன்னை வீழ்த்தி விடலாம் என்று அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பார்கள். அப்படி அவர்களுக்கு கிடைக்கின்ற இந்த வாய்ப்புகளை அவர்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டார்கள் என்பதுதான் உண்மை. நீதான் அவர்களிடமிருந்து பட்ட ஒவ்வொரு துன்பத்தையும் மறந்து விட்டாய். அவர்களிடமிருந்து உனக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் நீ விட்டுவிட்டாய். உனக்கு நடக்கக்கூடியது எல்லாம் என்னவாக நடக்கிறது, ஏதுவாக நடக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொன்றையும் இந்த சூழ்நிலையில் நீ எப்படி என்று விட்டுவிட்டாய் என்பதனை மறந்து விடாதே. இந்த நொடி, இந்த நேரம், நான் இருக்கும் காலம் எல்லாம் உனக்கு சரியாகவே நடக்கட்டும். நம்பிக்கையோடு உனக்கு அத்தனை விஷயங்களும் தெளிவாகவே கிடைக்கட்டும். அப்பா உனக்கு எதை சொன்னாலும் அதிலிருந்து உனக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு தெரியும், உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் என்னவென்று அப்பாவிற்கு தெரியும். இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னவெல்லாம் உண்மையாக கிடைத்து கொண்டிருக்கின்றது என்று உன் அப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் நீ சரியாகவும் தெளிவாகவும் புரிந்து கொண்டாயானால் அதுவே போதும். இனி இந்த நிலை மாறி உன் வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு என்னவென்று காண்பித்துக் கொடுக்கும் நிலை நிச்சயமாக உனக்கு நிறைவாக கிடைக்கும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. எதுவரையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதுவரையிலும் அந்த சந்தோஷத்தை நீ முழுமையாக அனுபவிக்க எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும் அல்லவா? இதனால் வரையிலும் உடன் இருந்து கொண்டே உனக்கு இவர்கள் கொடுத்த விஷயங்கள் இப்பொழுது நான் சொல்லும் பொழுது நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உனக்கு ஆரம்பத்தில் இருந்தே கெடுதல்களை செய்து கொண்டிருந்த ஒரு குடும்பம் இப்பொழுது எல்லாம் வேண்டுமென்றே உன்னோடு நெருங்கி பழகுவதோடு மட்டுமல்லாமல் அவர்கள் வீட்டிற்கும் உன்னை வரவழைக்கின்றது. அங்கு செல்லும் பொழுது உன்னை உணவு அருந்த சொல்கின்றது. என்ன உன்னால் மறுக்க முடியாத அளவிற்கு அவர்கள் உணவை தரும்பொழுது நீயும் அதை உண்ண வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுகின்றாய். அவர்களிடம் நீ உணவு உண்டு கதை பழக்கம் விடுவதும் எல்லா விஷயங்களையும் ஒன்று விடாமல் சொல்வது. முதலாவது வாயில் உணவு ருசியாக இருந்தவுடன் அடுத்த வாயில் அவர்களை சந்தோஷப்படுத்த அவர்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்வது, அவர்களுக்கு பிடிக்காதவர்களை அவர்களிடம் குறை சொல்வதும் அவர்களுக்கு எது சந்தோஷமோ அதை செய்ய நினைப்பதுமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்படி நாம் செய்வது தவறு என்று இப்பொழுது இந்த அப்பா சொல்லும் பொழுதாவது உன்னால் உணர முடிகிறதா? ஒரு நிமிடம் உன் மனதை அமைதிப்படுத்த அவசரப்படாதே. சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகளை நீ கண்களை மூடிக்கொண்டு நாம் செய்தது தவறா சரியா என்று உனக்கே தெரிந்துவிடும். மற்றவர்கள் மத்தியில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்பதற்காக நாம் எதையும் செய்துவிடலாம் என்று நீ நினைக்கலாமா? அவர்களின் மனதை மகிழ்ச்சிப்படுத்த நீ எந்த ஒரு நிலைக்கும் சென்றுவிட எண்ணலாமா? என் அன்பு குழந்தையே, இவர்கள் யார்? உன் கண்ணீரை காண துடித்தவர்கள். உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரின் கஷ்டத்தையும் காண துடித்தவர்கள். இன்று உன்னிடத்தில் எதையாவது சொல்லி உன் மனதை வேதனைப்படுத்த நினைத்து கொண்டிருக்கின்றார். இப்படிப்பட்டவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டியது உனக்கு மிகவும் அவசியம். இவர்களை யார் என்று தெரிந்து கொள்ள நினைப்பது மிகவும் அவசியம். ஆனால் நீ என்ன செய்கிறாய்? அவர்கள் உனக்கு இடம் கொடுக்கிறார்கள். அவர்கள் உன்னோடு அன்பாக பேசுகிறார்கள் என்பதற்காக அவர்கள் வீட்டில் சென்று உணவு அருந்துகின்ற அளவிற்கு பழக்கத்தை விரிவுபடுத்தி கொண்டாயாக. ஆக மொத்தத்தில் அப்பாவிற்கு ஒன்று புரிகின்றது. இன்று நடக்கின்ற இந்த விஷயம் இனி உன் வாழ்க்கை ஒட்டுமொத்தமாக மிகவும் அதிகமான வேதனைக்குள் கொண்டு வந்து சேர்க்கப் போகிறது என்று நன்றாக தெரிகிறது. ஆகையால் எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை தொடர்ந்து செய்து கொண்டே வா. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.